மீடியா த்ரீ சிக்ஸ் நைன் செய்திகளுக்காக நான் திவ்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம்.
தினங்களுக்கு முன்பாக நம்முடைய பரமனந்தல் பகுதியிலே பரமனந்தல் முதல் அத்திப்பட்டு வரை நூத்தி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் அளவிலே சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது என்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லி அங்கே துவக்க விழா என்று ஒன்று நடத்தினார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை நம்முடைய பரமனந்தல் கிராமத்திலே இருந்து அத்திப்பட்டு வரை சாலை அமைப்பதற்கு மத்திய அரசுடைய அனுமதியை பெறவில்லை, வனத்துறையினுடைய அனுமதியை பெறவில்லை. நாட்டு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக, மலைவாழ் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அவர்களும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு பொய்யான விழாவினை நடத்தி மக்களை ஏமாற்றியிருக்கிறார்கள். திட்டத்திற்கான அடிக்கல்லை நாட்டியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் வனத்துறையினுடைய அனுமதியை பெற்றிருந்தால், மத்திய அரசுடைய அனுமதியை பெற்றிருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால் இதே இடத்திலே மேடை போட்டு வாருங்கள், சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மக்களை ஏமாற்றாதீர்கள். இன்னும் இரண்டு மாத காலம் இருக்கிறது. அந்த இரண்டு மாத காலத்திற்கு உள்ளாக நீதியோடு நடந்து கொள்ளுங்கள், நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள், நியாயமான முறையிலே நடந்து கொள்ளுங்கள். யார் தவறு செய்தாலும், அது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அல்லது அமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யார் தவறு செய்தாலும் தவறு செய்கின்றவர்களை அண்ணன் எடப்பாடியார் தண்டிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே பணிவன்போடு சொல்லி, குறுகிய காலமாக இருந்தாலும் மிக சிறப்பான முறையிலே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்கள் இன்று வரை மக்கள் மத்தியிலே நிறைவேற்றப்படுகின்ற திட்டமாக, செயல்படுத்துகின்ற திட்டமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சத்துணவு திட்டம் இன்று வரை நடைமுறையிலே இருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இலவச வேட்டி சேலை திட்டம் இன்று வரை நடைமுறையிலே இருக்கிறது. மாணவர்களுக்காக வழங்கப்பட்ட இலவச சீருடைகள், இலவச காலணிகள் உட்பட அனைத்து திட்டங்களும் இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதந்தோறும் இருபது கிலோ அரிசி என்று சொன்னார்களே, அந்த திட்டமும் இன்று வரை நடைமுறையிலே இருக்கிறது.
ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அம்மார்களால் கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை நிறுத்தி இருக்கிறார்கள். தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தி இருக்கிறார்கள். அம்மா உணவகத்தை மூடியிருக்கிறார்கள். அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டார்கள். அம்மா அவர்கள் பெயரிலே கொண்டு வரப்பட்ட அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு மூடு விழா கண்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலைமைகள் எல்லாம் மாற வேண்டும். அம்மார்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், அண்ணன் எடப்பாடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட அத்தனை திட்டங்களும் மீண்டும் தமிழகத்திலே அமுல்படுத்தப்பட வேண்டும் என்றால், அந்த திட்டங்கள் எல்லாம் மீண்டும் தொடர வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதத்திலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே இருக்கின்ற இந்த செங்கம் சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுக்க வேண்டும். அதற்கு இங்கே இருக்கின்ற கழகத்துடைய நிர்வாகிகள், வணக்கத்துக்குரிய பெரியோர்கள், மரியாதைக்குரிய தாய்மார்கள் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அருமை அண்ணன் எடப்பாடி அவர்களை தமிழகத்துடைய முதலமைச்சராக ஆக்க வேண்டுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
Media three sixty-nine. News you can trust.